ஹாய்ங்க, இன்றைக்கி வழக்கம் போல் பாக்கியலட்சுமி கொண்டை போட்டு டே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து சாப்பாடு ரசம் மேரக்காய் பொரியல். ரொட்டீனாக இந்த மாதிரி காய்கறிகளே செய்கிறதுனால தான் நான் வந்து இந்த சமையல் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறதில்ல. ஸோ நிறைய டிஎம் வந்து பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் என்ன சொல்கிறேன்னா, அவசரப்பட்டு லைஃப் விட்டுட்டு வந்துடாதீங்க. சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாமும் லைஃப்பை விட்டுட்டு வந்துட்டோன்னா அதுவே நம்மளுக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரியும், ஏன்டா விட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து நம்ம ஃபீல் பண்ண வேண்டியதாயிரும். முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்கள வச்சு பேசுகிறத விட நீங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து நீங்கள் ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசுங்க. யார் மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி வந்து பண்ணுற அப்படிங்கிறதெல்லாம் உட்காந்து பேசி அதெல்லாம் சரி பண்ணி வாழ்க்கையை ரன் பண்ண பாருங்கள். ரொம்ப முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு விட்டு வெளியே வந்தீங்க அப்படின்னா அது உங்களோட விருப்பம். பட் முடிஞ்ச வரைக்கும் உட்காந்து பேசுங்க. ஏன்னா நான்லாம் ரொம்பவே பேசுறதுக்கு ட்ரை பண்ணேன். லாஸ்ட்டாக ஒரு மூணு வருஷமாக தான் அவருக்கு வந்து நான் கால் பண்ணாமல் இருக்கேன். அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு நாலஞ்சு டைம் அவருக்கு நான் வந்து கால் பண்ணிடுவேன். கால் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தாலே தெரியும், அவரோட நம்பர் இல்லாத நாட்களே இருக்காது. என்னோடதுலேயும் சரி, அவருக்கு மிஸ்டு கால்லேயும் சரி, நான் ஃபுல்லாக ரிங்காக அவர் எடுக்கவே மாட்டார். ரொம்ப ரொம்ப நாளாக வந்து கால் பிளாக் பண்ணி வைக்கிறது, எதில் பிளாக் பண்ணாலும் திருப்ப திருப்ப போய் நான் கால் பண்ணுறது, இல்லை வேறு யாராவது ஒரு ஃபோன் எடுத்து கால் பண்ணுறது. அப்போ எடுத்து ஹலோம்பாரு என்னோடய வாய்ஸ் கேட்டாலே அதை கட் பண்ணிவிட்டு அந்த நம்பரையும் பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னு பேசுகிறக்காக நான் வந்து ரொம்பவே ட்ரை பண்ணேன். அதுக்கான இடம் வந்து அவர் கொடுக்கல. இது மெயின் கேரக்டர் எங்கள் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள் தான். எங்களுக்குன்னு பர்சனலாக ப்ராப்ளம் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் வந்துச்சு. நீங்கள் அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு ஏன் இது பண்ணுறீங்க, எதாக இருந்தாலும் எங்கிட்ட ஓப்பனாக கேளுங்கன்னு நான் கேட்டேன். பட் அவர் வந்து மற்றவங்க சொல்கிறத மண்டையில் ஏற்றிட்டு நம்மகிட்ட பேசவே மாட்டாங்க. இதுதான் பிரச்சனைன்னு சொல்லவும் மாட்டாங்க. அந்த பிரச்சனையை ஒரு நாலு பேர் பேசினா கூட அதுக்கு பதிலுமே அங்கே வராது. அவருக்கு பதிலாக அவங்க அப்பா அம்மா தான் பேசுவாங்களே தவிர அவர் பேசலை. எனக்கு இருந்த மெயின் ரீசன் அதுதான். நீ பேசு, நீ சொல்லு, ரெண்டு பேரும் தானே வாழ போகிறோம், அப்போ ஏன் அவங்க அதுக்கு பதில் சொல்கிறாங்க, நீ சொல்லு அப்படிங்கிறது தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு மூணு வருஷமாக வந்து ரொம்பவே வெறுத்தாச்சு. ஏன்னா நிறையா விஷயங்கள் வந்து அடுத்தவங்க சொல்லுவாங்க இல்லையா, இவர் அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு, அதெல்லாம் கண் கூட நம்மளே பார்க்கும்போது நம்பினதுக்கு அப்புறமா தான் ஓகே நம்ம வந்து நீ நம்ம லைஃப்பை பார்த்துட்டு நம்ம போகிறது தான் கரெக்டு, இனியும் வருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து என்னோடய லைஃப் ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால் சொல்கிறேன், கண்டிப்பாக உட்காந்து பேசுங்க, முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ண பாருங்கள், அதுக்கப்புறமா லைஃப்பில் டிசிஷன் எடுங்க.